Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ரெண்டாவது மாதத்துடைய பதினைந்தாவது நாள், அதாவது பிப்ரவரி மாதத்துடைய பதினைந்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, மிகவும் முக்கியமான வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். பொதுவாக வாரத்தில் ஏழு நாள் வரும், அதில் வியாழக்கிழமை ஒரு நாள் தானே, அது என்ன முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய அனுக்கிரகம் பெறுவதற்கு, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரி செய்வதற்கு நமக்கு பரிகாரம், அது மட்டும் இல்லாமல் சிறந்த வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக வரும். அப்படி வரக்கூடிய அந்த நாளில் அந்த சூட்சம பரிகாரங்கள் என்ன செய்யணுமோ அதை தெரிஞ்சு அதை அப்படியே செய்தாலே வாழ்க்கையில் நம்ம கஷ்டம் இல்லாமல் தப்பித்து கொள்ளலாம். பெரிய பெரிய பணக்காரர்களாக பார்க்கும்போது நமக்கு ஏக்கம் இருக்கும், இவங்க மட்டும் எப்படா வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு பிரச்சனையே வராதா அப்படின்ட்டு நாம் யோசிப்போம். ஆனால் நாம் யோசிக்கிறது தவறு கிடையாது. ஆனால் அதுக்காக அவங்க செய்யக்கூடிய ஹார்ட் ஒர்க் தான் நமக்கு தெரியாமல் இருக்குது. அவங்க ஹார்ட் ஒர்க்கும் செய்வாங்க, அதே சமயம் ஸ்மார்ட் ஒர்க்காக இந்த மாதிரி பரிகாரங்களும் உகந்த நாளில் செய்து அந்த கடவுளுடைய அனுக்கிரகத்தை பெற்றுருவாங்க. அதனால தான் நாம் இன்னும் இப்படியே இருக்கோம், அவங்க அப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இனி நம்மளும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அந்தந்த நாளுடைய சிறப்பு, அந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை தெரிஞ்சு கரெக்டாக ஃபாலோ பண்ணும். அந்த வகையில் நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய கிழமை கிடையாது. நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளாக வந்திருக்கு. அது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? சஷ்டி விரதமானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய சஷ்டி விரதம் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய சஷ்டி விரதம். ஸோ வளர்பிறையில் மாசி மாதத்தில் குருவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த சஷ்டி விரதமானது வந்திருக்கு. சஷ்டி விரதங்கிறது சாதாரண விரதம் கிடையாது, முருகப்பெருமானை நினைத்து இருக்கக்கூடிய ஒரு விரதம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் வேண்டி சஷ்டியில் முருகப்பெருமானை நினைத்தாலே அகப்பையில் அவரே வந்து வருவார் என்பது ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப நாம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகர் வழிபாடு வந்து செய்யணும். குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்க வந்து என்ன வழிபாடு நாளை நாள் முருகனை நினைத்து செய்யணும்னா கஷ்டம் நீங்கணும் என்று நினைத்து வழிபாடு செய்யணும். குழந்தை இல்லாதவங்க குழந்தை வேண்டி வழிபாடு செய்யணும். குழந்தை இருக்கிறவங்க கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்ட்டு வழிபாடு செய்யணும். நாளை நாள் எந்த நாளில் நாம் என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணுமோ அதை கரெக்டாக நாம் செய்தாலே கோடீஸ்வர யோகமானது பெற முடியும். கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய சஷ்டி விரத பரிகாரங்களை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் என்ன யோகம் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த யோகத்தை பெறுவதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை செய்திடுங்க.
வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். முருகா என்று அழைத்தவுடன் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரிபவர் இந்த கந்த கடவுள் முருகப்பெருமான் என்று சொல்லலாம். அப்படியான இவரை வழிபாடு செய்யறதுக்கு சஷ்டி விரத காலம் ரொம்பவே உகந்தது. ரொம்பவே நம்பிக்கையோடு வழிபட்டால் நம்ம வாழ்வில் உள்ள அனைத்து துன்பங்களும் நீங்கி நம்ம ஒரு ராஜ வாழ்க்கை வாழ வைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அதுதான் உண்மை. விரதங்கள்லேயே கடுமையான விரதம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த சஷ்டி விரதம் தான். பொதுவாக சஷ்டி விரதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறு நாட்களும் உண்ணாமல் விரதம் இருந்து சூரசம்காரம் முடிந்து முருகனுடைய திருக்கல்யாண வைபவத்தை பார்த்த பின்பு விரதத்தை முடிக்கிறது தான் முழு விரதத்துடைய பலனும் என்று குறிப்பிடப்படும். இந்த விரதத்தை ஏற்று கந்தனை வழிபடுபவர்கள் என்ன கேட்டாலும் கந்தர் நிச்சயமா அருள்வார் என்பது முன்னோருடைய வாக்காக இருந்துட்டு இருக்கு. அப்படி விரதம் இருக்கக்கூட இந்த காலகட்டத்தில் நாம் செய்யக்கூடிய ஒரு செயலால் நம்மளுடைய வாழ்வில் பெரிய மாற்றத்தை பெறலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த பரிகார முறையை விரதம் இருப்பவர்கள் இல்லாதவர்கள் ஆண் பெண் என அனைவருமே செய்யலாம். அதாவது இந்த பரிகார முறையை விரதம் இருப்பவர்கள் வந்து இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது கண்டிஷன் இல்லை. ஆண் பெண் என அனைவருமே கந்தனை நினைத்து இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். அத்தகைய அற்புதமான யோகத்தை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை இந்த சஷ்டியில் நாளை நாள் எப்படி செய்வது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து ஒரு ஆன்மீக பதிவாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கந்த சஷ்டி முடிஞ்சு இப்போ மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியானது வந்துட்டுருக்கு. அதனால் இந்த மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியில் என்ன பரிகாரம் செய்யணுமோ அதை மட்டும் செய்தாலே நமக்கு போதுமானது. அந்த வகையில் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய இந்த பரிகாரத்தை வரக்கூடிய நாளை நாள் செய்யாமல் இருக்காதீங்க. நாளை வியாழக்கிழமை குருவார நாளில் வந்திருக்கு. இது சாதாரண ஒரு நாளே கிடையாது. ஏன்னா குருவார நாளில் தான் வந்து குபேர யோகமானது இருக்கும். குபேர யோகம் இருக்கக்கூடிய இந்த நாளில் சஷ்டி வந்திருக்கிறது நமக்கு கோடீஸ்வர யோகத்தை பெற்றுத்தரும். அதனால் கோடீஸ்வர யோகத்தை பெறுவதற்கு நாளை நாள் பரிகாரம் மட்டும் செய்யாமல் இருக்கக்கூடாது. வாங்க என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆலயத்தில் சென்று தான் செய்ய வேண்டும். அதனால் உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் என்ன முருகன் கோவில் இருக்கோ அந்த கோவிலை வந்து ஃபஸ்ட்டு நினைவில் வைத்துக்கொள்ளுங்க. அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கோவிலில் சென்று தான் பரிகாரத்தை வந்து செய்யணும். அந்த ஆலயமானது நீங்கள் படியேறி சென்று வணங்கும்படி இருக்க வேண்டும். இது ஒரு கண்டிஷன். அதாவது ஒரு பத்து படியாச்சு இருக்கணும். அந்த படியேறி முருகப்பெருமான வழிபாடு செய்கிற மாதிரி இருக்க வேண்டும். அதாவது ஒரு விளக்கமாக சொல்லணும்னா ஆலயம் குன்றில் மேல் இருக்க வேண்டும் அல்லது படிகள் ஏறி முருகனை தரிசிப்பது போல் அமைந்த ஆலயமாக இருக்க வேண்டும். இதை மட்டும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்யக்கூடாது, ஆலயத்தில் சென்று தான் செய்யணும். அதே போல் படியேறி சென்று வணங்கும்படி இருக்க வேண்டும். ஒன்று மலை மேலே இருக்கணும், இல்லைனா படியாவது ஏறி முருகனை தரிசனம் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஆலயங்களை வந்து தேர்வு செய்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க.
முதல்ல நாளை நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு அந்த ஆலயத்திற்கு நீங்கள் மலர் மாலையையும் தேனும் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். மலர் மாலை எது வேணாலும் இருக்கலாம், ஆனால் வாசனை மிக்க மலர் மாலையாக இருக்கணும். அந்த மலர் மாலையோடு சேர்த்து தேனையை வாங்கி கொண்டு நேரடியாக கோவிலுக்கு வந்து செல்லணும், நீங்கள் சூஸ் பண்ண கோவிலுக்கு. அப்படி நீங்கள் வாங்கக்கூடிய மலர்களில் வந்து கதம்ப மலர், காந்தல் மலர், முல்லை மலர், சாமந்தி, ரோஜா இந்த ஐந்து மலர்களில் உங்களுக்கு எந்த மலர்கள் கிடைக்கிறதோ, காசு கம்மியாக இருக்கிறதோ அதை வாங்கி உங்கள் கைகள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதை மாலையாக தொடுக்க வேண்டும். இல்லை மாலை செய்ய தெரியாது அப்படின்னா மாலை தயார் பண்ணதை உங்கள் கைகளால் வாங்கி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்ட அதை கொண்டு போய் மாலையை வந்து முருகப்பெருமானுக்கு நாளை நாள் காலையிலே கோவிலில் வந்து அவருடைய கழுத்தில் சாத்தி வணங்க வேண்டும். அப்படி வணங்கக்கூடிய வேளையில் கோவிலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரை லிட்டர் தேன் வாங்கி கொடுக்க வேண்டும். குறைந்தது அரை லிட்டர் இருக்க வேண்டும். அரை லிட்டருக்கு மேலே எவ்வளோ வேணால் இருக்கலாம், ஆனால் அரை லிட்டருக்கு கீழே இருக்கக்கூடாது. குறைஞ்சது அரை லிட்டர் தேன் வந்து வாங்கிடணும். இந்த தேனால் முருகனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முழுக்க முழுக்க அபிஷேகம் வந்து செய்யணும். அபிஷேகம் செய்த பிறகு நீங்கள் தொடுத்த அந்த மாலையை இல்லை நீங்கள் வாங்கிட்டு வந்த அந்த மாலையை அவருக்கு சாற்றி வழிபாடு வந்து அவரை மனதார நீங்கள் செய்யணும். வழிபாடு செய்த பிறகு முருகனுடைய ஆலயத்தை வெறும் ஒரே ஒரு முறை மட்டும் வலம் வர வேண்டும். அதன் பிறகு ஆலயத்திலேயே முருகப்பெருமானை பார்த்து சிறிது நேரம் அமர்ந்து அப்படியே வந்து உட்கார்ந்திருக்க வேண்டும். அந்த நேரத்தில் தான் இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் சரவணபவ என்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகப்பெருமானுக்கு உட்கார்ந்து ஜபிக்க வேண்டும். இப்படி சொல்லும்போது உங்களுக்கான குறைகளையும் முருகனிடம் மனதார சொல்லி வேண்டிக் கொள்ளுங்க. அவ்வளவுதாங்க. இந்த வழிபாட்டை செய்த சில தினங்களாகுள்ளேயே நல்ல அதிர்ஷ்ட யோகங்கள், பணமழை வந்து பொழியறது, பணம் பல வழியில் வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் உங்களை தேடி வரும் என்று சொல்லப்படுது. இந்த பரிகார முறையில் இப்போ நான் சொன்னதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த பரிகாரம் செய்யும் போது நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படி செய்தால் மட்டும்தான் பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு பரிகாரம் செய்யுங்க. இந்த பரிகாரம் செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகளை வந்து நாளை நாள் செய்யலாம். நாளை சஷ்டி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் கிடையாது. காலையில் குளிச்சு முடிச்சுட்டு இந்த வழிபாடு செய்துட்டு நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து செய்யலாம். அதே போல் நாளை நாள் இந்த வழிபாடு செய்துட்டு அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சைவ உணவுகள் மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும். இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்யக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் வந்து செய்யக்கூடாது. முருகன் இருக்கக்கூடிய கோவிலில் தான் செய்யணும். அதுவும் படி மேலே இருக்கக்கூடிய முருகனை மேலே தான் நாம் இதை செய்யணும். இல்லைன்னா குன்று மேலே இருக்கக்கூடிய முருகனுக்கு செய்யணும். ஸோ தேனு இந்த இதை மட்டும் செய்துட்டு நாம் வீடு திரும்பிட்டு நம்மளோட மற்ற வேலைகள் வந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். நாளை ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் மட்டும் உங்களோட டைமை கடவுளுக்கு ஒதுக்கி முருகனை இந்த மாதிரி வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகளை வந்து செய்யலாம். ஒன்றும் தப்பு கிடையாது.
நாளைய இந்த சஷ்டி நாள் எந்த அளவுக்கு சிறப்பு, இந்த நாளில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன, அது பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ணதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாளை ஒரு நாள் இதை செய்திடுங்க. இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வழிபாடு செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சஷ்டி விரதத்தை பற்றி தெரியாதவங்க நாளை நாள் சஷ்டி விரதத்துடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டோம். அதை விட இந்த சஷ்டி விரதத்தில் முருகப்பெருமான வழிபாடு செய்கிறதையும் நாளை நாள் செய்து பயனடையட்டும் உங்களை போல். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.